ஆனா குஞ்சரி மணாளா வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வாவா, வேலவா வேலவா வேல் முருகா வாவா, வேல் முருகா வாவா, வேல் முருகா வாவா, வேல் முருகா வாவா, வேல் முருகா வாவா. வேலவா சண்முகா குமரா குமரா, வேலவா சண்முகா குமரா குமரா, வேலவா சண்முகா குமரா குமரா, வேலவா வேலவா வேல் முருகா வாவா. வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.
எல்லாமே கண்காணிச்சுட்டு இருக்க உங்களுடைய முருகனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தான் நீங்க உள்ளே வரீங்க. நீங்க எல்லாமே பாக்கியம் பெற்றவா. நன்றி.
ஐசரி வேலன் அவர்கள் ஏற்றுகின்றார்கள். அதைத் தொடர்ந்து நமது சிறப்பு விருந்தினர்களாக இருக்கக்கூடிய ஐவரும் ஒவ்வொருவராக திருவிளக்கினை ஏற்றி இந்த வைபவத்திற்கு பெருமை சேர்க்கின்றார்கள். சுபம் பவது கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய சம்பதாம் மமச்சத்ரு விநாசாய தீபஜோதி நமஸ்துதே. சர்வமங்கள மங்கள்யே சிவே சர்வார்த்த சாத்தகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி.
Kishore Kataria.
திருமயில் ஏறுவிலை ஆடுமுகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, குன்றுப வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடி சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனமுறிய வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமாளே. அரோஹரா.
MAHAVEL இந்த இனிய விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு முதலிலே என்னுடைய முதற்கண் வணக்கத்தை அனைவருக்கும் உரித்தாக்குகிறேன். இந்த இனிய விழாவை இங்கே சீரோடும் சிறப்போடும் மிக மிக ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட்டு இன்று புக் ஆஃப் ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் கிஷோர் கட்டாரிக்காரர் அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்துவதிலேயும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சாதனையை நான் செய்திருக்கிறேன், நீங்கள் நிச்சயமாக வந்து அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புகோள் விடுத்தார்கள். உடனே அவர் தெரிவித்தது, இந்த விழாவிற்கு அருமை நண்பர் சகோதரர் சீனிவாச ராஜா அவர்களும் சலானி ஜுவல்லரி ஓனர் ஜெயந்திலால் அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் இருவரும் என்னுடைய சகோதரர்கள், நண்பர்கள், வெல்விஷர்கள் என்று தான் நான் சொல்ல வேண்டும். அவர்கள் ரெண்டு பேரும் வராததா வராங்கன்னா நிச்சயமா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் இங்கே இருக்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு பெருமை சேர்ப்பதற்காக ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தென்காசியிலிருந்து ஜவஹர் சார் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இங்கே வருகை தந்திருக்கிற பெரியவர்களுக்கும் பிரஸ் அண்ட் மீடியா பர்சன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த விழாவிற்கு அழைத்தமைக்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னுடைய தந்தை பெயர் கதிர்வேல், கதிர்வேலன். பிறகு அவர் சினிமாவில் நடித்த காரணத்தினால் அவருடைய பெயர் ஐசரி வேலன் என்று மாற்றப்பட்டது. அவருடைய மகன் நான் isarikganesh. என் தந்தை இறந்த உடனே அவருடைய நினைவால ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி ஒரு வேல்ஸ் வேலன் அறக்கட்டளை அப்படின்னு ஆரம்பித்தேன் அப்பாவுடைய பேர்ல. அதுதான் வேல்ஸ் பல்கலைக்கழகம் அப்படின்னு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஐம்பத்தி ரெண்டு ஆயிரம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தி நாலு கேம்பஸ் சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இருக்கிற பதினோரு மாநிலங்களில், அது மட்டும் இல்லை லண்டனில், சிங்கப்பூரில், துபாயிலெல்லாம் நடத்திட்டு இருக்கோம். எட்டாயிரம் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் இல்லாத பணியாளர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கு அனைத்தும் காரணம் நான் ஒரு முருகன் பக்தன். அது மட்டும் இல்லை, என்னுடைய பல்கலைக்கழகத்திற்கு என்னுடைய தந்தை பெயரையில் பாதி எடுத்து முருகனுடைய வேல்ல தான் வேல்ஸ் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சார். ஒரே காரணத்தினால்தான் இன்னைக்கு வந்து முப்பத்தாறு மாணவர்கள்ல இருந்து இன்னைக்கு ஐம்பத்தி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்களை வந்து நெருங்கி இருக்கிறோம் முப்பத்தி இரண்டு வருடங்கள்ல. ஸோ முருகர் பக்தன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வருடம் வருடம் அறுபடை வீட்டுக்கு இந்த இன்னைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி டியூஸ்டே காலையில் சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு தான் வேலையை வந்து நான் ஆரம்பிப்பேன். அப்படிப்பட்ட ஒரு முருகர் பக்தரை எப்படி வந்து கிஷோர் கண்டுபிடிச்சாப்புலன்னு எனக்கு தெரியல. நான் இந்த மேடையில தான் முதல் முதல்ல இது எல்லாத்தையும் நான் சொல்றேன். அதுதான் கடவுள் அருள். நான் கூட நினைச்சேன் நூத்தி எட்டு அவரை சொல்லும்போது என்னால் அதை நம்ப முடியல. இன்னைக்கு அதை தொடர்ந்து வச்சுட்டு அந்த சுத்தி பார்க்கும்போது அதனுடைய உழைப்பு, உழைப்பை விட அதுக்கு செலுத்திய டைம் அண்ட் அதனுடைய இன்வென்ஷன், ஒவ்வொரு இனோவேஷன், நூத்தி எட்டு முக்கம் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த நூத்தி எட்டுடைய இதுவும் வந்து ஒரு வியாதி வந்தா சரியாகிறதுக்கு, வேலை நடக்கலைன்னா வேலை நடக்கிறதுக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் போருக்கு போனா எந்த மாதிரி வருது அப்படின்றது எல்லாத்தையும் விளக்கி சொன்னாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவர் வந்து மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ் கடையை வச்சுட்டு இதெல்லாம் நடத்திட்டு இருக்காரு. அவரு அவர் தமிழ் ரொம்ப நல்லா பேசினாரு. இந்த இன்னைக்கு முருகருக்கு உகந்த நாள் புதன்கிழமை. எல்லாரும் வந்து அவர் பச்சை உடையில இருக்காரு, நானும் பச்சை உடையில தான் இருக்கேன். அதனால எல்லாம் ஒரு ஜெயந்திலால் பேசும்போது அதெல்லாம் குறிப்பிட்டாரு, கிரீன் பார்க் அப்படின்னு எல்லாமே முருகருக்கு உகந்த ஒரு நாளாக இன்றைக்கு அமைஞ்சிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவருடைய இந்த முயற்சி பெரிய முயற்சியா வந்து உலகமே பாராட்டக்கூடிய அளவில் அமைய வேண்டும் என்று இறைவனை முருகனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
First world record for one hundred and eight MAHAVEL Declared by South Asia World Records adjudicator.
Asia book of ரெக்கார்டின் முதல் கண் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சாரை வாழ்த்துறதுக்கோ ஓகேங்களா அங்கீகரிக்கிறதுக்கோ எங்களுக்கு வயசும் கிடையாது, அனுபவம் கிடையாது. அதே மாதிரி குரு அருளும் இறையருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் எல்லாமே முருக பக்தர்கள்னு பெருமைப்பட்டுக்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியே பெரிய சான்றாக இருக்குது. எங்கள் சவுத் ஏசியா புக்காவுடைய எவ்வளோ சாதனையாளருக்கு நாங்கள் விருதுகள் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த விருதை உங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நாங்கள் பெருமை அடைகிறோம். ரொம்ப நன்றி சார். நினைவு கோப்பையை எங்கள் கிருஷ்ணன் அண்ணா வந்து கொடுப்பார்.
அனைத்து டிக்னிட்டரிஸும் இணைந்து.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்கள் சான்றோர்களுக்கும் மற்றும் கீழே அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அதாவது இவருடைய குல தெய்வம், அதாவது கிஷோர் கட்டாருடைய குல தெய்வம் முருகர் அல்ல, கும்பிடும் தெய்வமும் முருகர் அல்ல. அவர் ஒரு ஜெயின சமூகத்தைச் சேர்ந்தவர், ஜெயின மதத்தை பின்பற்றக்கூடியவர். இது எல்லாம் தாண்டி ஒரு பெரிய ஈர்ப்பாக நூற்றி எட்டு முருகவேலை ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து பெரியவர்களிடம் ஆசை வாங்கி அதை வந்து உருவாக்கியுள்ளார். நிச்சயமாக நாம் பாராட்ட வேண்டும். ஏற்கனவே திரு ஜவஹர் திரு ஜவஹர் ஐஏஎஸ் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த இடம் கடவுளுக்கு பிடித்த நிறம் பச்சை. இந்த ஹோட்டலுடைய பெயர் கிரீன் பார்க். நாம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி வடபழனியில் முருகர் கோயில் அருகில் அமைந்துள்ளது, அதனுடைய எல்லையில் அமைந்துள்ளது. அதையெல்லாம் தாண்டி அந்த பச்சை நிறத்தையே உள்ள உள்ள ஆடையாக அவர் அணிந்திருக்கிறார் திரு கிஷோர் அவர்கள். அதை அவர் குறிப்பிடவில்லை. இப்படி ஒரு சிறப்பான ஒரு விஷயம், அதாவது இதெல்லாம் ஏதோ சொல்லி செய்தது போல அல்ல, கடவுளுடைய ஆசி மிக சிறப்பாகவே நடந்துள்ளது.
வடிவமைத்து கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த அவையிலே வீற்றிருக்கின்ற அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள்.
குறிப்பாக இந்த விழாவிற்கு சிறப்பு நாயகனாக முருகனுடைய அவதாரமாக கண்ணுக்கு தெரிகின்றார். உங்கள் கண்ணிற்கு எப்படி தெரிகின்றார் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு என் சகோதரர் ஜெயந்திலால் குறிப்பிட்டது போல இன்னும் ஒரு படி சிறப்பு இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள ஐஸ்வர்யானந்த் வேல்ஸ் யூனிவர்சிட்டியுடைய சான்சலர், வேல்ஸுக்கு சொந்தமானவர், உலக அரங்கிலே இந்த வேல்ஸ் என்று சொன்னால் தெரிகின்ற முருகனுடைய அவதாரமாக உள்ள என் சகோதரர் இந்த நிகழ்ச்சி அவர் பொற்கலங்களால் இந்த என்று பெருமைப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு சகோதரர் கட்டாரி அவர்கள் அவரை அழைத்து அவரோடு அமரும் பாக்கியம் பெற்றது என்னுடைய தொழிலுக்கும் வணக்கம் செலுத்தி இந்த அவையில் இருக்கின்ற முக்கியமான விருந்தினர்களாக வந்துள்ள எங்களுடைய பகுதியை சேர்ந்த அதிகாரியாக வந்து தமிழகத்திற்காக சேவை செய்து இன்னும் கூட அயராது பணியாற்றி கொண்டு எங்கள் ஊருக்கு பெருமை சேர்த்த தென்காசி ஜவஹர் ஐஏஎஸ் அவர்களோடு அமரும் பாக்கியம் பெற்றதற்கு கொடுத்த வாய்ப்பிற்கு கற்ற ஆரியா சகோதரர்களை ஒரு முறை வணங்குகிறேன். ஜெயந்திலால் அவர்கள் என்னுடைய ஆரோக்கிய நண்பர். என்னுடைய வாழ்க்கைக்கு முக்கிய காரணத்தில் அவருக்கும் ஒரு பங்கு உள்ளது. இந்த நூற்றி எட்டு வேல்களை நானும் கூட இந்த முருகன் தான் எங்களை திருச்செந்தூர் பகுதி முருகன் தான் எங்களோடு துணை இருக்கின்றார். நான் பெசன்ட் நகரில் உள்ள ஆறுபடை முருகனுக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து கிருத்திகைக்கு சென்று சுமார் பல வருடங்களாக அந்த பூஜைக்கு சென்று பிரசாதங்களை விநியோகம் செய்து வருவேன்.
பெரியவர்களே, தாய்மார்களே, தவத்திரு சுவாமிஜி அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். வெயில்னா என்ன? வெயில், what is significance of the வேல்? மூணு முக்கியமான சிக்னிஃபிகன்ஸுங்க. தெய்வீக சக்தி, தியானம் மற்றும் பாதுகாப்பு. இதுதான் வேலுடைய சிக்னிஃபிகன்ஸ். நம்ம எல்லாரும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பாலுமாக எல்லாரும் முருகன் பக்தர். நானும் முருகன் பக்தர் தான். வேலை நம்ம முருகருடைய ஒரு முக்கியமான ஆயுதமாக பார்த்துட்டு வேலை நம்ம வர்ஷிப் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வேலுக்குள்ளே இவ்வளோ ரிசர்ச் பண்ணிவிட்டு நூற்றி எட்டு வகையான வேல்கள், அதுவும் ஒரு ஒரு காரியத்துக்கு ஒரு வேல், ஒரு ஒரு மே ஒரு ராசிக்கு ஒரு வேல், இதை கண்டுபிடித்து ஆராய்ச்சி செய்து ரொம்ப டீப்பாக அவரை ரிசர்ச் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெளியிட்ட புஸ்தகத்தில் ஒவ்வொரு வேலும் எந்த ஒகேஷனில் கொடுக்கலாம், அந்த வேலோட என்ன சிக்னிஃபிகன்ஸ், அந்த வேல் சம்மந்தப்பட்ட ஸ்லோகம் என்னது, அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் மலேசியா வரைக்கும் சென்று அங்கே இருக்கிற நம்ம முருகர் பக்தர்கள் இந்த முருகர் கோயிலில் போயிட்டு அங்கே முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்றைக்கி வேர்ல்டு ரெக்கார்ட் முயற்சிக்காக இன்றைக்கி முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க.
கூடிய திறம் பெற்றிருப்பவர்கள் அந்த வகையில் அற்புதமான நினைவு பரிசையும் ஒவ்வொருவருக்காக பார்த்து பார்த்து அழகாக அளித்து பெருமை சேர்த்துக் கொள்கின்றார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
Guest, guest of honor and special invitees
பற்றிய ஆய்ந்து தொகுத்த ஒரு அற்புத நூலினை இந்த அரிய வைபவத்தில் அழகாக அதை வெளியிட்டுள்ளார்கள். இதோ அவர்களின் கரத்தில் அந்நூலானது பெருமை சேர்த்துக் கொள்கின்றது.
exactly suits my life, my zodiac signs, my thought, my life, my family, my business, and my community. உங்களுக்கும் எனக்கும் கூட சிரித்து மகிழ்வை ப
இன்றைய இந்த புனிதமான நூத்தி எட்டு மகாவேல் உலக சாதனை முயற்சி மற்றும் புத்தக வெளியீடு நிகழ்விற்கு மேடையில் அமர்ந்துள்ள அனைத்து மாண்புமிகு பெரியோர்களுக்கும் மனமார்ந்த பணிவுடன் வரவேற்கிறேன். இன்றைய நாள் ஒரு சாதாரண நாள் நிகழ்வு அல்ல. தங்கம் மற்றும் வெள்ளியில் உருவாக்கப்பட்ட நூத்தி எட்டு தெய்வீக முருகன் வேல்கள் உலகிற்கு வெளிப்படும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தெய்வீக தருணம். இந்த புனிதமான தருணத்தில் இந்த நிகழ்வில் மாண்புமிகு தலைமை விருந்தினராக நம்முடன் இணைந்துள்ள founder and chancellor of Vels University முனைவர் டாக்டர் ஸ்ரீ கே கணேஷ் அவர்களை மனமார்ந்த பணிவுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த ஆன்மீகமும் வரலாற்றும் கொண்ட நிகழ்விற்கு தங்களின் வருகை ஒரு பெரும் கௌரவமாகவும் ஆசீர்வாதமாகவும் எங்களுக்கு அமைந்துள்ளது. நிகழ்வில் மாண்புமிகு சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்துள்ள managing director A to B Adyar Ananda Bhavan Thiru K D Venkatesan அவர் சற்று நேரத்தில் வந்து சேர்வார். மற்றும் சகோதரர் திரு கே டி சீனிவாசராஜா இருவரையும் மனமார்ந்த பணிவுடன் வரவேற்கிறேன். இந்நிகழ்வில் மாண்புமிகு சிறப்பு அழைப்பராக நம்முடன் இணைந்துள்ள President of Jewellery Association Shri Jayantilal Chellani அவர்களையும் மனமார்ந்த பணிவுடன் வரவேற்கிறேன். மேலும் தமிழ்நாடு அரசின் முன்னாள் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு தென்காசி எஸ் ஜவஹர் ஐஏஎஸ் ஓய்வு அவர்களையும் மிகுந்த மரியாதையுடன் மனமார்ந்த பணிவுடன் வரவேற்கிறேன். இந்த புனிதமான உலக சாதனை முயற்சி மற்றும் புத்தக வெளியீடு நிகழ்வை மேலும் சிறப்பாகும் வகையில் இன்று வருகை தந்துள்ள எங்கள் நிறுவனம் மகாலட்சுமி கோல்டன் டைமண்ட்ஸின் மிகவும் மதிப்பிற்குரிய அன்பு வாடிக்கையாளர்கள் அனைவரையும் என் மனமார்ந்த நன்றியுடன் மனமார்ந்த பணிவுடன் வரவேற்கிறேன்.
மேலும் என் வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கும் என் குடும்பத்தினர், உறவினர்கள், நலம் விரும்பிகள் அனைவரையும் மிகுந்த அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க உலக சாதனை முயற்சி மற்றும் புத்தக வெளியீடு நிகழ்விற்கு உலகிற்கு கொண்டு செல்லும் முக்கிய பங்கு வகிக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, மின்னணு ஊடகங்கள் அனைவரையும் மனமார்ந்த நன்றியுடன் பெருமையுடன் வரவேற்கிறேன். மதம், மொழி, நாடு என்ற எல்லைகளை தாண்டி முழு மனிதர் குலத்திற்கும் நம்பிக்கை, வலிமை, வழிகாட்டுதல் அருளும் ஒரு தெய்வீக அர்ப்பணிப்பு. இந்த மேடையின் சார்பாகவும் இந்த உலக சாதனை முயற்சி மற்றும் புத்தக வெளியீடு நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவரின் சார்பாகவும் மீண்டும் ஒருமுறை இங்கு வருகை தந்த அனைத்து மாண்புமிகு விருந்தினர்களுக்கும் மனமார்ந்த பணிவுடன் வரவேற்கிறேன். வேல் வழிகாட்டட்டும், தெய்வம் பாதுகாக்கட்டும், மனித குலம் பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம். இந்த படைப்பு தனிப்பட்ட ஆசை, திறமை அல்லது அறிவால் உருவானது அல்ல. நான் உருவாக்குனரும் அல்ல, ஒரு கருவி மட்டும். இந்த எண்ணத்தை என் மனதில் விதைத்து ஒவ்வொரு கட்டத்தையும் வழிநடத்தியது அருள்மிக முருகப்பெருமான் அவர்களே. முருகப்பெருமானின் தெய்வ சக்தியே நூத்தி எட்டு MAHAVEL படைப்பின் உண்மையான உருவாக்குனர். நான் அந்த சக்தியின் ஒரு சிறிய கருவி மட்டுமே. மனித வாழ்க்கை எப்பொழுதும் சமநிலை தேடுகிறது. தெய்வீக சக்தி, உலகளாவிய பொறுப்புகள், ஆன்மீக நம்பிக்கை, தொழில்முறை வாழ்க்கை, உள்ளார்ந்த வலிமை, வெளிப்புற சவால்கள். இந்த நூல் தெய்வீக சக்தி மற்றும் மனித வாழ்க்கை இவற்றுக்கிடையான இடைவெளி நிரப்பவே உருவானது. ஒவ்வொரு மனிதரும் தனித்த பாதையில் பயணிக்கிறார்கள். மாணவர், கலைஞர், வைத்தியர், வீரர், தலைவர், தொழிலதிபர், ஆன்மீகம் தேடுபவர், பக்தர், ஒவ்வொரு பாதைக்கும் ஒரு தனிப்பட்ட வேல் உள்ளது. நூத்தி எட்டு தனித்துவமான முருகன் வேல்கள் தங்கம் வெள்ளியில் உருவாக்கும் ஒவ்வொரு வேலின் விளக்கமும் தெய்வீக சக்தி மற்றும் அதன் நோக்கமும் பொருந்தும் தொழில் வாழ்க்கை நிலை, சிறப்பு ஜப மந்திரம், சரியான வேலை சரியான வேலை அடையாளம் காணும் வழிகாட்டுதல் அத்தகைய எல்லாம் இந்த நூலில் உள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு வாசகரும் தங்கள் வாழ்க்கைக்கு பயணத்திற்கு ஏற்ற வேலினை அடையாளம் காண முடியும். இந்த நிகழ்வில் ஒரே நோக்கம் முழு மனித குலம் பயன்பெற வேண்டும். இந்த படைப்பு மதம், மொழி, நாடு, நம்பிக்கை என்ற எந்த வரம்பிற்கும் உட்பட்டதல்ல. இந்த பயணம் முடிவல்ல, இது ஒரு ஐஸ்பர்கின் ஒரு சிறிய தொடக்கம் மட்டுமே. இந்த நூத்தி எட்டு MAHAVEL உலகமெங்கும் பரக வேண்டும். நூத்தி எட்டு MAHAVEL பூமியில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் பயன் தர வேண்டும். முழு பிரபஞ்சத்திற்கும் பயனுள்ளதாக அமையட்டும். ஒரே ஒரு வாழ்க்கை கூட உயர்ந்து வழிகாட்டப்பட்டு மாற்றம் பெற்றால் அந்த தெய்வீக நோக்கம் நிறைவேற்றப்பட்டது என்று நினைக்கிறேன்.
முருகப்பெருமான் தெய்வ சக்தி மற்றும் பிரபஞ்சத்திற்கு நான் பணிவுடன் நன்றியுடன் வணங்குகிறேன். வேல் வழிகாட்டட்டும், தெய்வம் பாதுகாக்கட்டும், மனித குலம் பயன்பெறட்டும். இப்படிக்கு நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.